கடவுள் டிவி நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர் வீரமணி ராஜு. நாம் இந்த நிகழ்ச்சி தொகுப்பிலே பாண்டுரங்கனுடைய அற்புதமான லீலைகளை நாம் பார்க்க போகிறோம். மகாராஷ்டிர மாநிலம் எல்லாருக்கும் தெரியும், பாண்டுரங்கனுடைய சன்னிதானம். பாண்டுரங்கனுடைய சன்னிதானம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். அதுவும் குறிப்பாக நாம சங்கீர்த்தனம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பாண்டுரங்கன் ஒரு வரப்பிரசாதம். என்ன நாம சங்கீர்த்தனம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அவர் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாம சங்கீர்த்தனத்தை கேட்டால் எங்கு கோவிந்தனுடைய நாமம், எங்கு கிருஷ்ணனுடைய நாமம், எங்கு நாராயணனுடைய நாமம் ஒலிக்கிறதோ அந்த இடத்திலே பாண்டுரங்கன் தன்னுடைய மனைவி ருக்மா தேவியுடன் அங்கே வாசம் செய்வதாக ஐதீகம். இது நம்பிக்கை. இது சத்தியமான நிதர்சனமான உண்மையும் கூட. இது எப்படி அப்படின்னா, இன்னைக்கும் இந்த ஆஷாட ஏகாதசி என்று சொல்வார்கள். ஏகாதசினாலே பாண்டுரங்கனுக்கு விசேஷம், பெருமாளுக்கு விசேஷம், கிருஷ்ணருக்கு விசேஷம், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் குறிப்பாக இந்த ஆஷாட ஏகாதசி அப்படின்னா இந்த ஆடி மாதம் வருகிற ஏகாதசி, அதே மாதிரி கார்த்திகை மாதம் வருகிற ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் பண்டரிபுரத்துக்கு போகவே முடியாதுங்க. அதை மாதிரியான ஒரு கோலாகலம். அதாவது அங்கே பாண்டுரங்கனை நம்ம குழந்தையா பார்க்குறாங்க. விட்டல் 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 விட்டல், எங்கே போனாலும் இந்த சத்தம் தான் கேட்கும். இதில் என்ன பெரிய விசேஷம் அப்படின்னா, எல்லாரும் தங்களை மறந்து, ஏழை பணக்காரன், படித்தவன் படிக்காதவன், இந்த ஜாதி அந்த ஜாதி, எந்த பேதமும் இல்லாமல் நீங்கள் பண்டரிபுரம் போய் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆஷாட ஏகாதசி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அத்தனை பேரும் ஒரு துளசி மாடத்தை தலையில் வச்சுட்டு விட்டல் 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 இந்த பாட்டுன்னு வர காட்சி இருக்குது பாருங்க. அந்த காட்சியை காண கண் கோடி வேண்டும். அந்த மாதிரியான ஒரு விஷயம். இதில் என்ன ஒரு பெரிய சத்தியம் அப்படின்னு சொன்னால், இது நான் சொல்கிறது உங்களுக்கு மிகைப்படுத்தியதாக கூட இருக்கலாம், ஆனால் அதுதான் சத்தியம், அதுதான் உண்மை. இந்த இந்த வர்க்கார் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ப்ரொசஷனுக்கு. எல்லாரும் எல்லா மக்களும், கிராமத்தில் உள்ள எல்லா மக்களும் தங்களால் முடிந்த அந்த உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து பாண்டுரங்கனுக்கு கொடுக்கறதுக்காக ஆசையாக, ஏன்னா நம்முடைய வீட்டு குழந்தைக்கு அப்படி நினைப்பாங்க. வரும்பொழுது பாண்டுரங்கனே அந்த பஜனை குழுவில் ஒருவராக ஆடிக்கொண்டு வருவதாக சத்தியம். இது சாதாரண விஷயம் இல்லைங்க. இதை அடியேன் நேரில் பார்க்கிற பாக்கியம் அடியனுக்கு கிடைத்திருக்கு. இப்போ இந்த பாண்டுரங்கன் என்ன பாண்டுரங்கன் ஸ்பெஷல், நாம சங்கீர்த்தனம் ஸ்பெஷல் சொல்லிட்டேன். பாண்டுரங்கன்னாலே ஸ்பெஷலுங்க. எப்படி அந்த பண்டரிபுரத்திலே அந்த ஆலயம் வந்தது?
புண்டரீகன் என்ற ஒரு பக்தன். புண்டரீகன் அவன் வந்து முதல்ல வந்து அவன் அப்பா அம்மாவை கவனிக்காமல் இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு குருவுடைய சொல் கேட்டு, ஏன்னா அவன் வந்து அவங்க அப்பா அம்மாவை மதிக்காமல் அவன் பொண்டாட்டி பேச்சை கேட்டு, அவன் பொண்டாட்டி அதே மாதிரி இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், மதிக்காமல் இருந்த ஒரு காலகட்டம் இருந்தது. ஆனால் ஒரு குருவை சந்தித்த பிறகு, குக்குட மகரிஷி என்ற ஒரு குருவை புண்டரீகன் சந்திக்கிறான் ஒரு சந்தர்ப்பத்தில். அப்போது அந்த குக்குட மகரிஷி சொல்கிறாரு, நீ எங்கே போகிற, நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்குறாரு. அப்போது இவன் சொல்கிறான், நான் வந்து காசிக்கெல்லாம் போகிறேன், காசிக்கு போய் நான் வந்து யாத்திரை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ குக்குட மகரிஷி சொல்கிறாரு, உனக்கு பெற்றோர்கள் இருக்காங்களான்னு கேட்குறாரு. ஆ இருக்காங்க, வயசான தாய் தந்தை இருக்காங்க, அவங்களால முடியாது அப்படின்னு. நீ ஒரே ஒரு காரியம் பண்ணணும், நீ அப்பா அம்மாவை நல்லா பார்த்துண்டா காசிக்கு போய் கங்கையில் குளிப்பதற்கு சமானம். அதுக்கு என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் உங்கள் அப்பா அம்மாவை பத்திரமா பார்த்துக்கிறதுல, சேவை பண்ணுறதுல கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த ஒரே வார்த்தை அவனுக்கு நெத்தி பொட்டில் அரைஞ்ச மாதிரி. உடனே வந்தான். அவங்க அப்பா அம்மா சொன்னாங்க, நாங்களும் காசிக்கு வரோம்னாங்க. அம்மா காசி சாதாரண விஷயம் இல்லைம்மா, ரொம்ப தூரம் நடக்கணும். அப்போ வந்து இதை மாதிரி போக்குவரத்து வசதிகள் கிடையாது, பஸ்ஸு கிடையாது, ட்ரெயின் கிடையாது, எதுவுமே கிடையாது. நடந்து தான் போகணும். ஏதோ கையில் கிடைத்த உணவுப் பொருட்களை கையில் எடுத்துக்கணும். அது கெட்டு போச்சுன்னா அது எவ்வளோ நாள் போகும்னு சொல்ல முடியாது. வழியில் என்ன கிடைக்குதோ, காட்டில் என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்ணும் அப்படின்னும் போது, இல்லை இல்லை நாங்களும் இனிமேல் எப்போ காசி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே சரி உனக்கு மனசு கேட்கல, குருவுடைய போதனையால் சரி வாங்க போகலாம் அப்படி சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்பும் பொழுது ரொம்ப தூரம் நடந்து வராங்க. அப்போ தான் அவங்க அப்பா அம்மாவுக்கு கைவலி கால் வலி தெரியுது. ஐயோ தெரியாத்தனமாக நான் ஆசைப்பட்டுட்டேன், ஏண்டா வந்தோன்னு இருக்கு அப்படின்னு அவங்க அம்மா முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே அவங்க அப்பாவும், ஐயோ நானும் சொல்லான் இருந்தேன், ஏன்னா ரொம்ப வயதான தம்பதிகள், நான் இதான் அப்பவே சொன்னேன், என்னப்பா சரி ஒன்று பண்ணலாம், இது எங்கே இருக்கோன்னு பார்க்கலாம் அப்படின்னும் போது, நான் வேணால் எங்களை திரும்பி கொண்டு விட்டுடு, நீ அப்புறம் போ அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அந்த மாதிரி தூரத்தில் இல்லை, நம்ம ரொம்ப தூரம் கடந்து வந்துட்டோம், அதனால் இது முடியாதுமா அப்படின்னு என்ன பண்ணுறது? சரி அந்த இடத்த பார்க்கும்பொழுது அந்த இடத்தை பற்றி விசாரிக்கிறார்கள். பீமா நதிக்கரை ஓரம் அவர்கள் இருக்கிறார்கள்.
ஓ, பீமா நதிக்கரை, சரி, இங்கே என்ன இருக்குது? இங்கே சந்திரபாகான்னு ஒரு நீர் இருக்குது, ஒரு குளம் இருக்குது, ஒரு ஆறு இருக்குது. இங்கே எங்கேயாவது தங்கிக்கோங்க, அங்கே ஒரு முனிவர் ஆசிரமம் இருக்குது, அங்கே போய் கேளுங்க, ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வழிபோக்கர்கள் போயிடுறாங்க. இவனுக்கு ஒன்றுமே புரியல. அந்த பீமா நதி கரையில் ஒரு குடிசையை போட்டு அவன் அப்பா அம்மாவை படுக்க வச்சு அவன் வந்து அவன் அப்பா அம்மாவுக்கு சேவை செய்ய ஆரம்பிக்கிறான். ஏன்னா வேறு வழி இல்லை, அவளால் நடக்க முடியல, கை கால் முடியல, ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கான். இவனுக்கும் அந்த வலி இருந்தாலும் கூட அந்த பெற்றோர்கள் வயதின் காரணமாக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கை காலெலாம் அமுக்கி விட்டுருக்கான். என்னடா பண்ணுறது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும் பொழுது இப்போ இந்த இடத்துல நிறுத்திட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் போவோம். என்ன அப்படின்னா, பிருந்தாவனத்தில் கிருஷ்ணர் உட்கார்ந்துருக்கார். கிருஷ்ணரை பார்ப்பதற்கு நாரதர் வருகிறார். நாரதர் வரும்பொழுது நாரதர் என்ன சொல்கிறாரா, என்ன கிருஷ்ணா உன் முகம் வாட்டமாக இருக்க, என்ன விஷயம், நீ எப்பயுமே சந்தோஷமாக இருப்பியே அப்படின்னு. இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா அன்பர்களே, பகவானுடைய அவதாரங்கள் 9 அவதாரங்கள் 10 அவதாரங்கள் உங்களுக்கு தெரியும். இன்னும் கல்கி அவதாரம் வரல, 9 அவதாரம் நம்ம கணக்கு வச்சுப்போம். இப்போ இந்த கிருஷ்ணா அவதாரம் மட்டும்தான் எதற்குமே கவலைப்படாத ஒரு அவதாரம், எதுக்குமே கவலைப்படாத ஒரு அவதாரம். எல்லாமே ஜாலியாக, எல்லாமே டேக் it easy. ஏன்னா கம்சனை கொல்லும் போது டேக் it easy. அவன் கிருஷ்ணர் பிறக்கும் போதே, ஜெயிலில் பிறக்கும் பொழுதே அங்கேருந்து நேர அவரை தண்ணியில் கடத்தின்னு இந்த யமுனா நதியில் தண்ணியில் வசுதேவர் எடுத்துன்னு போனது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்போது இது எல்லாமே கிருஷ்ணர் வந்து எல்லாமே ஜாலியாக, கம்சனை கொன்னது ஜாலியாக, புதனையை கொன்னது ஜாலியாக, அதை மாதிரியான கிருஷ்ணர் எப்பவுமே சிரிச்சுனே இருப்பாராம். கிருஷ்ணருக்கும் சங்கடங்கள் வந்தது, மகாபாரத காலத்திலே கிருஷ்ணருக்கும் பல சங்கடங்கள் வந்தது. ஆனால் அதையெல்லாம் கடந்து வந்தார் கிருஷ்ணர் இல்லையா? அப்போது அப்படிப்பட்ட கிருஷ்ணர் என்னடா இன்னைக்கு வருத்தமாக இருக்காருன்னு நாரதர் கேட்குறாரு. இல்லை நாரதா, நான் வந்து எங்கள் பெற்றோர்களுக்கு நான் ஒன்றுமே பண்ணல. யார்? கிருஷ்ணர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறார் கிருஷ்ணா அப்படின்னு உடனே, ஆமாம் நான் பிறக்கும் போதே ஜெயிலில் பிறந்தேன். ஜெயிலில் பிறந்த உடனே எங்கள் அப்பாவுக்கு வேலை கொடுத்தேன். உடனே கூடையில் என்னை கூட்டின்னு போய் அந்த யமுனா நதிக்கரையை தாண்டி என்னை கொண்டு வந்து யசோதைக்கிட்ட விட்டுது. யசோதைக்கிட்டையும் நான் வந்து படுத்தாத பாடு இல்லை. அங்கே வெண்ணையை திருடினேன், இங்கே பானையை உடைச்சேன், ஒரே கம்ப்ளைண்ட் டெய்லி. அதனால நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் எதுவுமே பண்ணல. எனக்கு ஒரே ஒரு ஆசை நாரதா, நீ தான் பூலோகம் ஃபுல்லாக சுற்றுற இல்லை, எல்லா லோகமும் சுற்றுற, எனக்கு ஒரே ஒரு ஆளை காமி அப்படின்னாரு. என்ன காமிக்கணும் அப்படின்னாரு. அப்பா அம்மாவுக்கு நல்லபடியாக சேவை பண்ணது யார், சேவை பண்ணின்னு இருக்கிறது யார், அதை மாதிரி யாராவது ஒரு நபரை காமி, நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொன்னாராம். நாரதர் சொன்னாராம், என்கிட்ட ரெடியாக இருக்குது பதில்.
ஆனால் நீ அங்கே வரணும் அதை பார்க்குறதுக்கு. அப்படியா, வந்தால் போச்சு, எனக்கு ரொம்ப ஆசை நாரதா, எப்படியாவது பார்க்கணும் நாரதா, எதுக்காவது ஏற்பாடு பண்ண அப்படின்னு நாரதர்கிட்ட கெஞ்சி கேட்குறாராம் கிருஷ்ணர். பார்க்குறேன் பாருங்க. அப்போது நாரதர் சொன்னாராம், வா கிருஷ்ணா, ரொம்ப சந்தோஷமா நான் ஒருத்தரை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு கிருஷ்ணரை அழைத்து கொண்டு பூலோகம் வருகிறார் நாரதர். இப்போ இந்த இடத்துக்கு வருவோம். புண்டரீகன் வந்து அவன் அம்மா அப்பா காலை அமைக்க விட்டுருக்கான். நாரதரும் கிருஷ்ணரும் இந்த இடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். பார்க்குற இப்போது அவர் வந்து கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் என்ன ராஜா, மக்களுக்கு அதான் தெரியும். பிருந்தாவனத்துக்கு ராஜா அல்ல அவர். ஆஹா, எங்களா கிருஷ்ணர் வர்றார், எல்லாரும் ராஜாவாக பார்க்குறாங்க, சில பேர் பகவானாக பார்க்குறாங்க. ஐயோ பகவான் கிருஷ்ணன் வருகிறார், ஆமாம்மா ராஜா கிருஷ்ணன் வருகிறார். இப்போது ராஜா கிருஷ்ணரும் நாரதரும் எதுக்கு ஒன்றா வராங்க, அதுவும் எதுக்கு அந்த வீட்டுக்கு புண்டரீகன் வீட்டுக்கு தேடிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள் அவர்களை தொடர்கிறார்கள், தொடர்ந்து வருகிறார்கள். அங்கே புண்டரீகன் வாசலில் நிற்கிறாங்க, வீட்டு வாசலில். ஏங்க, ஒரு வீட்டு வாசலுக்கு ஒரு பெரியவர் வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? வாங்க உள்ளே வாங்க, தண்ணி குடிங்கன்னு சொல்லுவோம்ல. எதுவுமே சொல்லலை, சைலண்ட். அவன் வந்து காலை பிடிச்சி விட்டுருக்கான், அப்பாவோட காலை. கிருஷ்ணர் வெளியில் நிற்கிறார். புண்டரீகா, நான் பகவான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். நீ என்றைக்கும் போற்றுகின்ற பகவான், நீ என்றைக்கும் துதிபாடி கொண்டிருக்கிற பகவான் கண்ணன் வந்திருக்கிறேன். உள்ளேந்து ஒரு பதில் வருது. என்ன வருது? கொஞ்சம் அங்கேயே நில்லு, நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கேன், அவங்க தூக்கம் கெட்டு போயிட்டு இப்போ நான் எழுந்து வந்தா, அதனால் நீ அங்கேயே நில்லு, சும்மா வெறுங்காலோட நிற்காத, இந்த ஒரு கல்லை தூக்கி போடுறேன், அது மேலே நில்லுன்னு சொல்லிட்டு ஒரு செங்கல்ல தூக்கி எறிகிறான் புண்டரீகன். எங்கள் வீட்டு உள்ளேருந்து என்ன மரியாதை பாருங்க ஒரு விருந்தாளிக்கு, அதுவும் யாருக்கு? பகவானுக்கு, தேவர்களெல்லாம் காத்து கொண்டிருக்கிற பகவானுக்கு ஒரு கல்லை தூக்கி போடுறான். சரி, அந்த செங்கல் மேலே ஏறி நிற்கிறாரு. இடுப்பில் கை வச்சுட்டு அப்படி எட்டி உள்ள கிருஷ்ணர் பார்க்குறாராம், புண்டரீகன் என்ன பண்ணுறான் அவன் அப்பா அம்மாக்குன்னு சொல்லிட்டு. அவர்தான் அங்கு பாண்டுரங்கனாக நின்றார். இந்த பாண்டுரங்கனுடைய லீலைகளை நாம் தொடர்ந்து அடுத்த பகுதியிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.